வணக்கங்க, நம்ம ஆதிரன் மார்க்கெட் பிளேஸில். ஸோ நிறைய பேர் ஒரு வீட்டோட ஒரு காம்பேக்டாக ஒரு ஏக்கரா ஒன்றரை ஏக்கரா கேட்டிருந்தீங்க. பர்ஃபெக்டாக இருக்க போதுங்க. நான் நின்று பேசியிருக்க இந்த தோட்டத்தோட பரப்பளவு கரெக்டாக ஒன்றரை ஏக்கருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி குடியிருக்கிற மாதிரி நமக்கு ஒரு வீடு ஒன்று வந்துருதுங்க. ஸோ உங்களுக்கு வீடுமே நல்ல டீசெண்டாகவே இருக்கும். தண்ணி வசதியிலேருந்து இப்போ ஒரு ஃபேமிலி குடியிருக்காங்க, பர்ஃபெக்டாகவே இருக்குங்க. அதே மாதிரி இந்த தோட்டம் ஒன்றரை ஏக்கரா கிட்டத்தட்ட ஒரு நூறு அடிக்கு மேலே நூற்றம்பது அடிக்கு பக்கமாக கட்டோடு தார் ரோடு பேஸே வந்துருதுங்க. எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து திருப்பூர் மாவட்டம். ஆனால் நத்தக்கடையூர்லேருந்து வந்தோம்னா இப்படி அதிகபட்சம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிலோமீட்டருங்க. கேஜி வலசிலிருந்து வந்தோம்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு கிலோமீட்டருங்க. காங்கேயத்திலிருந்து ஜஸ்ட் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கு. ஈரோட்டிலிருந்து வரனால நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். முப்பது கிலோமீட்டர் தாங்க. நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. இதில் ஒரு மூணு தென்னை மரம் இருக்குங்க. கிணறும் பார்த்தீங்கன்னா ஒரு செரிபாதி கூட்டு கிணறு வந்துருதுங்க. எல்பிபி வாய்க்கால் பக்கத்துலேயே வந்துருதுங்க. மண்ணுமே அருமையான செம்மண்ணுங்க. ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் வாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த காட்டுக்கு சேர்ந்த கூட்டு கிணறுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுதுங்க. சரி பாதி கூட்டுங்க. இந்த காட்டுக்கும் பக்கத்து காட்டுக்கும் சரி பாதி கூட்டுங்க. கிணறு கொஞ்சம் மே கிணறு தான். எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது அடிக்குள்ளே வருங்க. ஆனால் தண்ணிக்கு இப்போ குறையவே இல்லைங்க. பின்னாடியே எல்பிபி வாய்க்கால் போகிறங்காட்டி என்னால் தண்ணி சோர்ஸ் எப்போவுமே நமக்கு இருக்குங்க.
தோட்டத்தோட மொத்த அமைப்புமே பார்த்துருப்பீங்க. நல்லா பர்ஃபெக்டான ஒன்றரை ஏக்கராங்க. நான் சொன்ன மாதிரி தான் வீட்டோடவே இருக்குது. வீடும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபேமிலி வந்தாங்கன்னா பக்காவாக குடியிருக்கலாங்க. பெருசாக எந்த ஒரு ரினோவேஷனும் கிடையாதுங்க. தண்ணி தொட்டிலிருந்து எல்லாம் அமைப்பாக வச்சுருக்காங்க. கிணறுமே நமக்கு ஒரு கூட்டு கிணறு வந்துருதுங்க. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் எல்பிபி பாசனங்காட்டி தண்ணிக்கும் பிரச்சனையே கிடையாதுங்க. ஸோ இதனோட ரேட் அப்படியே ஒன்றரை ஏக்கரா ஃபைனலாக தார் ரோடு பேஸில் இருக்கிறது எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க.
நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சிடறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.